வைகோவுடைய சின்னம், இளம் தலைவர் ராகுலுடைய சின்னம், இளம் புயல் வேல்முருகனுடைய சின்னம், நமது சின்னம், லீடர்
அண்ணே அண்ணா போயிட்டு இருக்கண்ணே. இப்போ வந்து தெற்கு வீதியில் போயிட்டு இருக்கோம். ஆமாம் ஆமாம், இதோ உடனே போகிறேண்ணே, உடனே லைவ் லொக்கேஷன் போட்டுருவா, லைவ் லொக்கேஷன் போட்டுருவா. ஆ அதோ போடுறேன். ஆ
வெற்றியின் சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், வேங்கையின் மைந்தரின் சின்னம், வேங்கையின் மைந்தரின் சின்னம், தளபதி ஸ்டாலினுடைய சின்னம், எழுச்சி தமிழரின் சின்னம். சூப்பர் சூப்பர் சூப்பர். அண்ணன் திருமா வாழ்வாங்க. எழுச்சி தமிழர் திருமா, தளபதி ஸ்டாலின், மாண்புமிகு முதல்வர் தளபதி ஸ்டாலின், எழுச்சி தமிழர் திருமா, வேங்கையின் மைந்தர், இளம்புயல் வேல்முருகன், அண்ணன் திருமா, தலைவர் திருமா, துணைவர் திருமா, நமது திருமா, நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். இன்னும் கொஞ்சம் வேகம். ஆமா ஆமா, சூப்பர் சூப்பர் சூப்பர். இதோ தமிழர்களுடைய அணிவகுப்பு, தமிழர்களுடைய பண்பாட்டு அணிவகுப்பு. பாசிசம் தமிழகத்தை வீழ்த்த முடியாது என்று பாராளுமன்றத்தை கவியிருக்கிற இருளை விரட்டி அடிக்க தமிழர்கள் புறப்பட்டிருக்கிறார்கள். தில்லை கூத்தரே, இதோ எங்களுக்கு அருள் தருவாய் என பக்தர்களும் இணைந்து முழங்குகிற சின்னம் பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பண்பாட்டின் சின்னம், பகுத்தறிவின் சின்னம், பன்மை தன்மையின் சின்னம், தில்லை கூத்தரின் சின்னம், நமது சின்னம், பானை பானை பானை. ஓகிட்டது நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், நமது சின்னம். அண்ணா கொஞ்சம் வேகமா போலாமா? ஒரே ஒருத்தர் திராவிட முன்னேற்ற கழக உடன்பிறப்பு வண்டியில ஏறுறா, அண்ணே சும்மா வண்டி பறக்கும். வண்டியில வண்டியில ஏறுடா அண்ணா, அப்பண்ணா வண்டியில ஏறுடா. சூப்பர் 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 சூப்பர். ஆ வண்டி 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 அண்ணா. அம்பேத்கரா அம்பேத்கரா வண்டி நிப்பாடு. அம்பேத்கரா வண்டி நிப்பாட்டினா. தலைவர் திரும்ப முன்னாடி வர்றாரு. சூப்பர், வண்டிக்கு முன்னாடி வர்றாரு. அப்படி போடு. இருங்க இருங்க, நீங்க முன்னாடி நடங்க நடங்க, வேகமா, அப்பதான் வேகமா போகும். ஆமா ஆமா.
வாங்கி வந்துருங்க, வாங்கி வந்துருங்க.
இளம் புயலண்ணன் வேல்முருகன் அவர்கள் இதோ நம்மோடு, எழுச்சி தமிழண்ணன் திருமால் இதோ நம்மோடு. கொஞ்சம் வேகமா போறோம், கொஞ்சம் அழுத்தி போதும், கொஞ்சம் அழுத்துங்க, சீக்கிரம் அழுத்துங்க.
அன்பார்ந்த சிதம்பரம் நகரத்தில் வாழ்கின்ற வியாபார பெருமக்களே, விவசாய பெருங்குடி மக்களே, இதோ நம்முடைய அண்ணன் திருமா அவர்கள் பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு உங்கள் வீதிகளை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். வாக்களியுங்கள். பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். ஜனநாயக சக்திகளின் சின்னம் பானை சின்னம். பாசிச பாரதிய ஜனதாவை வீழ்த்துவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் அன்பு புதல்வர், சமூக நீதி காவலர், வழிவந்த தளபதி ஸ்டாலின் அவர்களின் அன்பு சகோதரர் அண்ணன் திருமா அவர்கள் இதோ உங்கள் வீதியின் வழியாக பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு இருகரம் கூப்பி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
கொடியை கீழே இறக்கிடுங்க, கீழே இறக்கிடுங்க.
வியாபார பெருமக்களே, உங்கள் பொன்னான சின்ன பொன்னான வாக்குகளை பானை சின்னத்தில் வாக்களித்து பல லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் சமூக நீதிக்கு பாடுபடுகின்ற அண்ணன் திருமா அவர்களை வெற்றி பெற செய்யுங்கள் என்று இதோ இருகரம் கூப்பி வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அருமை சிதம்பரம் வீதியில் வாழ்கின்ற வணிக பெருமக்களே, உழைக்கும் விவசாயிகளே, பாட்டாளிகளே, உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்தில் வாக்களித்து மகத்தான வெற்றியை தேடி தாருங்கள். மதத்தின் பெயரால் மக்களின் உணர்வுகளை கூறு போடுகின்ற பாசிச பாரதிய ஜனதாவை வீழ்த்துவதற்கு உங்கள் பொன்னான வாக்குகளை சமூக நீதிக்கு குரல் கொடுக்கிற நம்முடைய அண்ணன் திருமா அவர்களுக்கு பானை சின்னத்தில் வாக்களியுங்கள், வாக்களியுங்கள். நம்முடைய வேங்கை மைந்தனவருடைய ஆதரவு பெற்ற அண்ணன் வைகோ அவர்களின் ஆதரவு பெற்ற அண்ணன் திருமா அவர்களுக்கு பானை சின்னத்தில் வாக்களியுங்கள், வாக்களியுங்கள் என்று கேட்டு இதோ உங்கள் உங்கள் தெருக்களின் வழியாக, வீதிகளின் வழியாக அண்ணன் திருமா அவர்கள் நிறைவு பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார். நெல்லை நகரில் வாழ்கின்ற எனதருமை உறவுகளே, இதோ சமூக நீதிக்காக, சமத்துவத்துக்காக ஜனநாயக சக்திகளோடு பாசிச சக்திகளை எதிர்ப்பதற்கு பாடுபடுகின்ற அண்ணன் திருமா அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். ஜனநாயக சக்திகளின் வேட்பாளர் அண்ணன் திருமா அவர்களுக்கு வாக்குகளை பானை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். நம்முடைய வேங்கை மைந்தன் எம் ஆர் கே அவர்களுடைய ஆதரவு பெற்ற நம்முடைய அண்ணன்.
திருமாவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்தில் வாக்களித்து மகத்தான வெற்றியை தேடி தாருங்கள்.
நான் கொடி இறங்கினேன்.
அன்பார்ந்த தாய்மார்களே, நம்முடைய
ஏய் ஃபோன் ஃபோன் யார் ஃபோன் யார் ஃபோனில் பண்ணு யார் பண்ணு பண்ணு. இவ்வளோ நாங்கள் வேஸ்ட் யார் பண்ணுறது? ஒரு மணி நேரம் தான், ஒரு மணி நேரம் தெம்ப வேலை செய்யுங்க ப்ளீஸ்.
வேட்பாளர் இதோ நம்முடைய அண்ணன் திருமாவர்கள் உழைக்கும் உண்மையான
பானை வண்டி யாருன்னு தெரியல. அண்ணா ஏ என்ன ஒரு பைக்கில் உட்காரு. ஏ என்ன ஒரு பைக்கில் உட்காருண்ணா.
சமரசமற்று களத்தில் இறங்கி
பைக்கில் உட்காந்து போ. எதனா ஒரு பைக்கில் உட்காந்துன்னு போ. அந்த பானை வண்டியை நிறுத்தணுமா? ஆ பானை வண்டியை நிறுத்தணுமா? அது ஏன்னா ஒரு பைக்கில் ஏறி போ. பானை வண்டி நிறுத்தி தலைவருக்கு முன்னாடி கூட வர சொல்லு. என்ன?
மோடியின் கண்ணீரிலே தட்டிக்கின்ற
டேய் எந்த போட்டோ?
அண்ணன் திருமாவின் குரல்
அது இல்லை, அன்னைக்கு மொபைல் ஏதோ வச்சு
இதோ உங்கள் வீதிகளிலே வாக்கு கேட்டு வருகிறது கொண்டிருக்கிறார்.
ஒண்ணு
எனதருமை உறவுகளே, உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்தில் வாக்களித்து சமூக நீதிக்கும் சமத்துவத்திற்கும் விட்டெழுகின்ற அண்ணன் திருமாவின் குரலை அங்கீகரிப்பதற்கு பானை சின்னத்தில் வாக்களியுங்கள்.
இன்னைக்கு இன்னைக்கு எடுத்தது வந்துச்சு. இன்னைக்கு எடுத்தது ஆ அவங்க தான் இருக்கான். அதான் சொல்றேன், அவங்க தான்.
சிதம்பரம் வீதியில் வாழ்கின்ற வணிக பெருமக்களே, வியாபார பெருமக்களே, விவசாய குடிகளே, உங்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி இதோ வீதியின் வழியாக வாக்கு கேட்டு வருகிறது கொண்டிருக்கிறார் அண்ணன் திருமாவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். உழைக்கும் பாட்டாளிகளின் குரலாக இதோ அண்ணன் திருமாவர்கள் வாக்கு கேட்டு வருகிறது கொண்டிருக்கிறார்.
ஏய் விட்டுப்பா, அவன் உருட்டு என்ன மாசு மாசு வேணும்ல, மாசோட போனது
உங்கள் பொன்னான வாக்குகளை நீங்கள் பானை சின்னத்தில் அளித்து வெற்றி பெற செய்யுங்கள். அன்பான வாக்காளர் பெருமக்களே, சிதம்பர வீதியில் வாழ்கின்ற பெரியோர்களே, வணிக பெருமக்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்தில் அளித்து உங்களுக்காக குரல் கொடுக்கின்ற என் எல் சி நிறுவனத்தை தனியாருக்கு தாரை வார்க்க முயற்சித்த போது வேங்கை மைந்தன் எம் ஆர் கோவோடு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் ஆணைக்கிணங்க என் எல் சியில் களமிறங்கி போராடிய அண்ணன் திருமாவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். என் எல் சி நிலத்தை கையகப்படுத்த ஒன்றிய பாசிச பாரதிய ஜனதா அரசு ராணுவத்தை கொண்டு வந்து நிறுத்திய போது இதோ எங்கள் விடுதலை சிறுத்தைகளின் ராணுவ படை அணிவகுக்கும் என்று அணிவகுத்து நின்று தடுத்த நம்முடைய அண்ணன் திருமாவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
பானையா மாசா
ஏக்கர் ஒன்றுக்கு முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வரை உயர்த்தி தருவதற்கு காரணமாக இருந்த அண்ணன் திருமாவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். ஜனநாயக சக்திகளை அணிதிரட்டி என்எல்சியாக இருந்தாலும் ஸ்டெர்லைட்டாக இருந்தாலும் தமிழ் சமூகத்தின் உரிமை குரலாய் ஓங்கி சமரசமற்று நாடாளுமன்றத்தில் ஒலித்த அண்ணன் திருமா இதோ நம்முடைய வீதியின் வழியாக பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
உட்காருண்ணா. அவரு வேற வந்துட்டான்.
அருமை உறவுகளே, தாய்மார்களே, நண்பர்களே, ஒரு மிகச்சிறந்த நாடாளுமன்றவாதியை, ஒரு மிகச்சிறந்த படித்த பண்பாளரை, ஒரு மிகச்சிறந்த கவிஞனாய், மிகச்சிறந்த எழுத்தாளனாய் இதோ நம் மக்கள் முன் காட்சியளிக்கின்ற அண்ணன் திருமாவர்கள் இங்கே பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு உங்கள் அனைவரையும் பார்த்து கைகூப்பி வந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய வேங்கையின் மைந்தன் எம் ஆர் கே பன்னீர்செல்வமுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர், நம்முடைய சீதர் வாண்டியர் அவர்கள் ஆதரவு பெற்ற வேட்பாளர், அண்ணன் வைகோ அவர்கள் ஆதரவு பெற்ற வேட்பாளர், ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட பாட்டாளிகளுக்காக போராடுகின்ற அண்ணன் ஏ பி என்கிற பாலகிருஷ்ணன் ஆதரவு பெற்ற வேட்பாளர், அண்ணன் முத்தரசன் ஆதரவு பெற்ற வேட்பாளர், நம்முடைய ஜவஹர்லால் அவர்கள் ஆதரவு பெற்ற வேட்பாளர் அண்ணன் திருமா அவர்கள் இதோ உங்களை நோக்கி இருகரம் கூப்பி பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அடா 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 அடா, என்ன காட்சி இது! ஐயோ ஐயோ ஐயோ. அண்ணன் திருமா முன்னாடி பின்னாடி எங்க இளம் புயல் அண்ணன் வேல்முருகன் காண கிடைக்காத ஒரு அற்புதமான காட்சி காட்சி. அடாடா, அருமை அருமை அருமை. இதுதான் தமிழ் உறவு, இதுதான் பாசாங்கற்ற தமிழ் உறவு, இதுதான் வள்ளலாருடைய தேசம், இதுதான் வள்ளலாருடைய மண்ணு. சூப்பர் சூப்பர். சும்மா ஓங்கி சொல்ல, உரத்து சொல்ல, நமது சின்னம், நமது சின்னம். கொஞ்சம் மூவ் பண்ணுங்க, கொஞ்சம் வேகமா, கொஞ்சம் வேகமா தம்பி, கொஞ்சம் வேகமா. கடல்ல போறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அதுல அலை கடல்ல போறது இன்னும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். கஷ்டத்தை பார்க்காத, கொஞ்சம் சீக்கிரம் போ, கொஞ்சம் முன்னாடி போ, அழுத்தி போங்க, அழுத்தி போங்க. இதோ எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமா அவர்கள், அவர்களை ஆதரித்து தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் இளம் புயல் எங்கள் முந்தைய காடுகளின் மத்தியில களமாடிய தமிழ் சமூகத்தின் பாசாங்கற்ற குரல் அண்ணன் வேல்முருகன் வந்து கொண்டிருக்கிறார். எழுச்சி தமிழர் திருமா, தில்லை நகரில் திருமா, மேல வீதியில் திருமா, அண்ணன் திருமா உங்கள் மத்தியிலே திருமா.
இதான் கரெக்டாக மீடியமாக இருக்குது. தெரிஞ்சுக்க கொஸ்டின் எப்படின்ட்டு, கொஸ்டின் எப்படின்னு தெரிஞ்சுக்கோன்றேன்.
பாராளும் இப்ப கொஞ்சம் வேகமா போங்க, தயவு செய்து வேகமா போங்க. Super super super. மாட மாளிகையில் கூடியிருக்கிற அன்பு உறவுகள் கரங்களை உயர்த்தி பாராளுமன்றத்தில் எங்களுக்காக பேசிய குரல் அண்ணன் திருமாவுடைய குரல் அல்லவா என சொல்லுகிற அருமை காட்சியை பார்க்கிறோம். அணிதிரண்டிருக்கிற தமிழ் உறவுகளே, தனக்கென வாழாமல் தமிழ் சமூகத்திற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற தம்பி வேகமா போங்க, தம்பி கொஞ்சம் வேகமா போங்க, தயவு செய்து வேகமா போங்க. அங்க மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் சீதர் வாண்டையார் காத்துக் கொண்டிருக்கிறார். காந்தி காந்தி அண்ணல் காந்தியடியுடைய திருவுருவ சிலையின் அருகே வெளிச்சம் கொஞ்சம் வேகமா போங்க, வெளிச்சம் சூப்பர் சூப்பர், வேகமா போங்க, வேகமா போங்க, அழுத்தி போங்க. அண்ணன் திருமா பாராளுமன்றத்தின் மைய மண்டபத்திலே ஒலித்த தமிழ் குரல் அண்ணன் திருமாவுடைய குரல். கொஞ்சம் வலதுபுறம் போங்க, சீக்கிரமாக தம்பி, கொஞ்சம் போங்க. முன்னாடி வர காரெல்லாம் காவல்துறை நண்பர்கள் முன்னாடி வர காரெல்லாம் ஒதுக்கி வைங்க, தயவு செய்து முன்னாடி வர காரெல்லாம் ஒதுக்கிடுங்க. வெளிச்சம் வண்டி மட்டும்தான் அனுமதி, வெளிச்சம் வண்டிக்கு மட்டும்தான் அனுமதி. என்ன அலைகடல், என்ன அலைகடல், வங்க கடல் இடம் மாறி மேல வீதிக்குள்ளார வந்துருச்சான்னு நினைக்கிற மாதிரி தமிழ் உறவுகள் என்ன வண்ணம், எத்தனை வண்ணம், எத்தனை வண்ணம். அட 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 அட. அறிவு திருமகள் அவையின் வீடு இந்த வீடு.
பிள்ளைகள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். எழுச்சி தமிழர் திருமா, இளம் புயல் அண்ணன் வேல்முருகன், வேங்கையின் மைந்தன், வேளாண் துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் இதோ உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். கருஞ்சட்டை அணிந்திருக்கிற வழக்கறிஞர்கள் இதோ திரண்டு நிற்கிறார்கள். மஞ்சளையும் பச்சையையும் போர்த்தி இருக்கிற முந்திரி காட்டு உறவுகள், பாட்டாளி சொந்தங்கள், தமிழ் உறவுகள் திரண்டிருக்கிறார்கள். இடதுசாரிகள் திரண்டிருக்க, காங்கிரஸ் பேரியக்கம் திரண்டிருக்க, எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா தில்லை நகருக்குள் திருமா, வடக்கு வீதியில் திருமா, எழுச்சி தமிழர் திருமா. சும்மா ஓங்கி சொல்ல, உரத்து சொல்ல, நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம். இப்ப என்ன பானையின் சின்னம்னு குரல் எடுப்பீங்களோ அதே டெம்போ அப்படியே இருக்கும். என் டெம்போ அப்படியே இருக்கு, உங்க டெம்போ அப்படியே இருக்கு, பாத்துடலாமா? Okay okay, super super. நமது சின்னம், வெற்றியின் சின்னம், தளபதி ஸ்டாலினுடைய சின்னம், இளம் புயலண்ணன் வேல்முருகனுடைய சின்னம், இளம் தலைவர் ராகுலுடைய சின்னம், அண்ணன் வைகோவுடைய சின்னம், பேராசிரியர் ஜவஹர்லாலுடைய சின்னம், பேராசிரியர் காதர் மொய்தீனுடைய சின்னம், தமிழர்களின் சின்னம், பன்மை தன்மையின் சின்னம், நமது சின்னம்.
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.
நான் மைக்கில் கிருபானா அவங்க குரலை எனக்கு போட்டி போடுற, நீ மைக்கில் சவுண்ட் விட்டு அவங்கள காம்பன்சேட் பண்ணாத, நானா அவங்களா பாத்துருவோம். நமது சின்னம், நமது சின்னம். என் குரல் தான் நல்லா எழும்புதுப்பா, நீங்க ஒண்ணு சரியில்லையா? நமது சின்னம், வாங்கி சொல்லு, நமது சின்னம் அண்ணன் திருமா. இதோ அண்ணன் திருமா, தில்லை நகருக்குள் திருமா. பிலிப்பன சூப்பர் சூப்பர். தில்லை நகருக்குள் திருமா, தில்லை நகருக்குள் திருமா, எழுச்சி தமிழர் திருமா. பாருங்க, ஒரு கட்சியில தலைவருடைய பேரை தொண்டர்கள் பயம் இல்லாம ஜாலியா திருமா திருமா சொல்லலாம்னா அது இந்த கட்சி தான். சும்மா சூப்பரா சொல்லு, எழுச்சி தமிழன் திருமா, எழுச்சி தமிழன் திருமா, தளபதி ஸ்டாலின், தளபதி ஸ்டாலின், எழுச்சி தமிழன் திருமா. நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், பன்மை தன்மையின் சின்னம், பாட்டாளிகளின் சின்னம், வாழ்வுரிமை கட்சியின் சின்னம், நமது சின்னம், காங்கிரஸ் பேரியக்கத்தின் சின்னம், அண்ணன் வைகோவின் சின்னம், இஸ்லாமியர்களின் சின்னம்,
கொண்டிருக்கிறார்கள் வடக்கு வீதியிலே.
பானை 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 சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு வாக்குகள் கேட்டு எழுச்சி தமிழ் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். நாடு நலம் பெறு, தமிழக நலம் உங்கள் வீட்டுக்குள்ளே எழுச்சி தமிழ் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். பானை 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 சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு எழுச்சி தமிழ் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பெற்று ஆதரவு பெற்ற சின்னமான பானை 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 சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு இதோ எழுச்சி தமிழ் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், தாய்மார்களின் சின்னம் பானை சின்னம், எழுச்சி தமிழ் திருமாவளவன் அவர்களின் சின்னம் பானை சின்னம், தளபதி மு க ஸ்டாலின் அவர்களின் சின்னம் பானை சின்னம், தளபதி மு க ஸ்டாலின் அவர்களின் சின்னம் பானை சின்னம், எம் ஆர் கே பி அவர்களின் சின்னம் தான் பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். மறந்து விடாதீர்கள் அருமை பெரியவர்களே. ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய சின்னம் பானை சின்னம். ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய சின்னம் பானை சின்னம், பானை சின்னம். மறந்து விட.
மைக்கில் பேசுற இப்ப ஏன் குரல் எடுபடாது. எழுச்சி தமிழ் அண்ணன் திருமா, நமது தலைவர் திருமா, தளபதி ஸ்டாலின், வேங்கையின் மைந்தன், அண்ணன் வேல்முருகன், இளம் புயல் வேல்முருகன். என்ன என்ன பாசப்பா எல்லா நிகழ்ச்சி இன்னைக்கு சென்னையில அண்ணன் வேல்முருகனுக்கு நிகழ்ச்சி எல்லாத்தையும் ரத்து பண்ணிட்டு போனை போட்டு, தோழர் சிந்தனை என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அண்ணன் எங்க இருக்காரு, அண்ணா மேடை போடலா, அதை பத்தி எல்லாம் கவலை இல்ல, தலைவர் கூட நானும் திரண்டு வரேன். இதுதான் உறவு, இதுதான் பாசம்.
ரோடே காலி ஆயிடுச்சு.
பின்னாடி போப்பா.
போன் போன் எங்க இருக்கு பாரு.
வாழ்க்கையை ஒப்படைத்த அண்ணன் ரொம்ப நேரமா நான் பேசிட்டு இருக்கேன், யாருமே கை தட்ட மாட்டான். ஆனா தமிழர்களின் சின்னம், விவசாயிகளின் சின்னம், கிறிஸ்தவர்களின் சின்னம், நமது சின்னம், பழங்குடிகளின் சின்னம், நமது சின்னம், தளபதி ஸ்டாலினுடைய ஆதரவு பெற்ற சின்னம், வேங்கையின் மைந்தரின் சின்னம், இளம் புயல் அண்ணன் வேல்முருகனுடைய ஆதரவை பெற்ற சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், எழுச்சி தமிழன் திருமா, எழுச்சி தமிழன் திருமா, தளபதி ஸ்டாலின், முத்தமிழறிஞர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், அண்ணன் ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலின். நன்றி நன்றி நன்றி. அண்ணா பார்வேந்தண்ணா, எங்க போனாலும் நீ தனியா யாருக்கு தெரியாம ஒரு ட்விஸ்ட் வைக்கிறதா, யாருமே எதிர்பார்க்கல. நீல கடல் கேள்விப்பட்டிருக்கோம், இப்படி ஒரு கருங்கடல் நாங்க கேள்விப்பட்டது இல்ல. கண்டதே இல்லை. சென்னை உயர் நீதிமன்றம், ஏன்பா டெல்லி உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு எங்க இருக்கு? சிதம்பரத்துல இருக்கு. அண்ணன் திருவா, அண்ணன் திருவா. என்ன பாவல் எங்க இருக்க? பாவல் என்னவா? உன்னுடைய வாழ் நீ படிச்ச பாடம் நல்லா இருக்க, ஜாலியா இருக்கா? போற சந்தோஷமா வலி தெரியல.
வண்டியை மட்டும் ஓட்டு, இதெல்லாம் பண்ணாத, வண்டி மட்டும் ஓட்டு.
நமது சின்னம் ஒரு சின்னத்தை ஜெயிக்க வைக்கிறதுக்காக ரெண்டு சிங்கம், ஒரு சிங்கம் வேங்கையின் மைந்தன் இல்லையா?
மறையுது எல்லாம் ஃபுல்லா மறையுது, தலைவர் மறையுது.
இது இளம் சிங்கம்.
ஓகே ஓகே, அதான் முன்னாடி போகுது.
வாட்டி நம்ம கூட இரு. சூப்பர் சிங்கம், சூப்பர் சூப்பர். காடுகளிலிருந்து வெளிப்பட்டிருக்கிற பாசாங்கற்ற பாட்டாளியின் குரல், அண்ணன் வேல்முருகனுடைய குரல். குமரன் குமரன் ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அண்ணன் வேல்முருகன் நான் போகும்போது அப்படியே ஊரு ஊருல அப்படியே இருந்தாலும் அண்ணனை பார்க்க எனக்கு ஆசையா இருக்கும். என்ன பார்த்தாலும் இங்க பாரு, எல்லாம் ஒன்னா சேர்ந்து தமிழ் சமூகமே இதை ஒன்னா திரண்டு இருக்குது. இது எவ்வளவு பெரிய காட்சி. நாம முதல்ல இந்த ஒற்றுமையில வெற்றி பெற்றுள்ளோம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. தில்லை நகரில் திருமா, எழுச்சி தமிழர் திருமா, அண்ணன் திருமா. ஒரு குழந்தை, குழந்தையுடைய பேர் சொல்லுப்பா. சூப்பர் சூப்பர். கிட்ட வராத, கொஞ்சம் கூட்டம் அதிகமா இருக்கும். பரவாயில்ல பரவாயில்ல, வெற்றி பெற்றவர் வந்து கை கொடுக்கலாம். இருந்தாலும் கையை கொடுத்தே தீரும். சூப்பர். நமது சின்னம் வெற்றியின் சின்னம், நமது சின்னம் வெற்றியின் சின்னம், நமது சின்னம் வெற்றியின் சின்னம். பாராளுமன்றத்தின் மைய மண்டபத்திலே ஒலித்த தமிழ் குரல், அண்ணன் திருமாவுடைய குரல். சும்மா மோடிக்கு முன்னாடி ஏண்டா போடுற ஜிஎஸ்டி? ரெண்டு பேர் போய் ஸ்டார் பிரியாணி கடையில போய் பிரியாணி சாப்பிட்டோம்னா மூணு பேருக்கு பில்லு போடுறான். கேட்டா மோடி பில்லுங்கிறான். அதான் ஜிஎஸ்டியா. விடலாமா? விடுவாரா அண்ணன் திருமா? கேள்வி கேட்டவர் திருமா. இதோ அண்ணன் திருமா வந்து கொண்டிருக்கிறார். சுத்த சாவடினாலே சுத்த சாவடினாலே யார் பேர் ஞாபகம் இருக்கிறார்?
அண்ணா சொல்லுங்கண்ணே.
இளம் புயல் வேல்முருகனுடைய குரல்.
ஆறு மணி ஆறு மணி இல்லையா? ஆறு மணி தானே?
கட்டண கொள்ளை
ஆறு மணியா மே இதை சொல்றாங்களே.
வாங்குற வரி ரெண்டு ரூபா, திருப்பி கொடுக்கிற வெறும் எழுபது இருபத்தி ஒன்பது பைசா, இருபத்தி ஒன்பது பைசா, மிஸ்டர் இருபத்தி ஒன்பது பைசான்னு நம்ம உதயநிதி அண்ணன் ஸ்டாலின் சொன்னாரு.
அப்படியா? சரி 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 சரி, ஓகே.
அஞ்சாமல் போகலாம், மணி அஞ்சு தான் ஆகிறது. அண்ணா வணக்கம், உங்களை தேடி வருகிறார் எழுச்சி தமிழர் திருமாவளவன். கொஞ்சம் வேகமா போங்க தம்பி, கொஞ்சம் வேகமா போங்க, வேகமா போங்க, வெளிச்சம் கொஞ்சம் வேகமா போங்க, வெளிச்சம் கொஞ்சம் வேகமா போங்க. என்ன காந்தி சிலைக்கு போங்க, வேகமா போங்க அண்ணா, வேகமா போங்க. நான் போய் தலைவர்கள் உரையாற்றணும். நானே உரையாற்றிட்டேன், சீக்கிரம் போங்க, தலைவர்கள் உரையாற்றணும். ஏன் எனக்கு எத்தனை அடிபட போகுது, சீக்கிரம் முன்னாடி போங்க, வேகமா போங்க, வேகமா போங்க. இப்பொழுது கவிஞர் முத்துமாணிக்கம் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
பாராளுமன்றத்துல பாராளுமன்றம் பாராளுமன்ற நம்ம டெல்லிக்கு போயிட்டா நான் கூட என்ன பண்ணுவேன்னாக்கா இந்த இந்தி புத்தகத்தை வாங்கிட்டு போயிடுவேன். பாலாஜி பப்ளிகேஷன் ஒரு இந்தி புத்தகம். டெல்லி போனா இந்தியில பேசலான்னு. ஆனா அண்ணன் திரும்ப பாராளுமன்றத்துக்கு போய் இந்தியில பேசல, தமிழ பேசினார். பாராளுமன்றத்தின் மைய மண்டபத்திலே ஒலித்த தமிழ் குரல் அண்ணன் திருமாவுடைய குரல். முனைவர் திருமா, தலைவர் திருமா, அண்ணன் திருமா, வேட்டையின் மைந்தர், வேளாண் துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களது தலைமையில மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர கழக செயலாளர் கே ஆர் செந்தில்குமார் அவர்கள் இணைந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் இளம்புயல் அவர்களது முன்னிலையில் இதோ உழைப்பாளிகளின் மத்தியிலே கைகளை உயர்த்தி காட்டுகிறார்.
கொஞ்சம் கேளுங்கண்ணா, கொஞ்சம் கேளுங்கண்ணா. அண்ணா இப்போ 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 கேட்டேண்ணா, ஆறு மணி தான் சொல்கிறேன். அவர் கிளிப் கிட்டே கேட்டேன். ஆமாம், உங்கள் லைனுக்கு வரேன்னு இருக்காரு பாருங்க. ஆமாம், போய் பேசிட்டு சொல்லுங்க. ஆறு மணி தானே? நம்மளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க.
நமது திருமா, நமது சின்னம், நமது சின்னம்.
எல்லா போட்டோல நீங்க தான் இருக்கிறீங்க, எல்லா போட்டோல நீங்க தான்.
நமது சின்னம், மக்களின் சின்னம், ஏழை எளியோரின் சின்னம், பாட்டாளிகளின் சின்னம், விவசாயிகளின் சின்னம், தொழிலாளர்களின் சின்னம், வழக்கறிஞர்களின் சின்னம், பாட்டாளிகளின் சின்னம், அண்ணன் இளம்புயல் வேல்முருகன் அவர்களின் சின்னம். நாடாளுமன்றத்தில் இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய வேட்பாளரை தேர்தலுக்கு பிறகு இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கின்ற மாபெரும் தலைவர் எழுச்சி தமிழர் திருமகன் திருமாவர்கள் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். மக்களுக்காக கடந்த ஐந்தாண்டுகளாக நாடாளுமன்றத்தில்
அண்ணா சிதம்பரண்ணா,
தமிழ்நாட்டிற்காக ஓங்கி ஒலித்த
சிதம்பரண்ணா, அது இப்போ என்ன வீதி? ஒரு நிமிஷம், என்ன வீதின்னு பார்க்குறேன். ஈஸ்ட் ஈஸ்ட் கிழக்கு வீதி, கிழக்கு வீதி. ஆமாம் ஆமாம் ஆமாம். அதான் தெரியலண்ணா, கிழக்கு வீதின்னு போடுதுண்ணா.
ஒடுக்கப்பட்டோரின் சின்னம், ஒடுக்கப்பட்டோரின் ஒற்றை குரல். எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். தலைவர் அண்ணன் திருமாவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். செந்தமிழ் காவலர் அண்ணன் திருமாவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். சமூக நீதி போராளி அண்ணன் திருமாவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். உங்களை நாடி சிதம்பர வீதிகளிலே தில்லை நகரில் மக்களை நாடி வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். உங்களது பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்தில் அவருக்கு அளித்து இந்த நாட்டின் பெருமையை காக்க வேண்டும் என்று கேட்டுக் கொள்கின்றோம்.
ஆ.
கொஞ்சம் சீக்கிரம் போங்களேன். வெளிச்சம் விட்டு எப்படி திரும்புங்க. மக்களுக்கான சட்டங்களை இயற்றுவதற்கும் மக்கள் விரோத சட்டங்களை முறியடிப்பதற்கும்.